ஒரு சிலருக்குங்க இந்த மாதிரி பயிறு குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி வச்சா அதை சைட் டிஷ் அதிலே இருக்குது. ஆனாலும் இப்போ இன்றைக்கி முருங்கைக்கீரையே செஞ்சுருக்குறோம். இந்த மாதிரி அப்பளம் அல்லது சேவு, இந்த மிதுக்கு வத்தல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட நிறைய பேருக்கு பிடிக்குங்க. நான் இப்போ முருங்கைக்கீரையை சைட் பிளேட்டில் தான் வச்சுருக்கிறேன். எனக்கு பிளேட்டில் வச்சேன், இதில் சைட் பிளேட்டில் வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நேற்று இந்த ரெசிபியை நீங்கள் கவனிச்சிங்கன்னா இதில் வந்துங்க உங்களுக்கு போடுற சாமான்கள் எல்லாமே இதில் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்குறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மிளகு, சீரகம், சோம்பு, பூண்டு இது எல்லாமே எதுக்குன்னா இந்த பயிறு வகைகளுக்கு இது கேஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதை செரிமான பிரச்சனை வந்துடக்கூடாது, ஈஸியாக செரிமானம் ஆகணும், அந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான். அடுத்தது பெருங்காயமும் போட்டிருக்கு பார்த்திங்களா. பயிர் வந்து உடம்புக்கு நல்லதுங்க. புரோட்டீன் அதிகமாக உடம்புக்கு தேவை. அதுவும் வெஜிடேரியனுக்கு புரோட்டீன் அதிகமாக வேணும். அப்போ தான் எலும்பையும் அது பாதுகாக்கும். உடம்புல உள்ள சதைப்பகுதிகள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எலும்பும் பாதுகாப்பாக இருக்கும். அப்போ சதை வந்து பிடிச்சிக்கிறதுக்கு பிடிமானம் வேணும் இல்லையா? அப்போ சதை வளர்ச்சிக்கும் சதை சிதைவு இல்லாமல் இருக்கிறதுக்கும் நமக்கு புரோட்டீன் வேணும். அதுக்கு பயிர்கள் நிறைய சாப்பிடுங்க. அடுத்து முருங்கைக்கீரையிலையும் அயன் நிறையா இருக்குதாங்க. அடுத்து கத்திரிக்காயிலையும் அயன் இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. குழம்பு பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இந்த குழம்புல தான் இப்போ பொரியலும் இருக்குது. பட் இப்படியும் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாங்க.